வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவிய காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவானது. அடுத்த 2 நாட்களில் தமிழகம் இலங்கை கடற்கரையை நோக்கி நகரும் என வானிலை மையம் தகவல். சென்னையில் நேற்று இரவு முதல் பல இடங்களில் பரவலாக கொட்டி தீர்த்த கனமழை. காசிமேடு பகுதியில் கடல் சீற்றமாக காணப்படுவதால் பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை. செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு காசோலைகளை வழங்கினார் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். விளையாட்டுத் துறையில் தமிழகம் சாதனை படைத்து வருவதாகவும் பெருமிதம். தெலுங்கு மக்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் முன்ஜாமீன் கோரி நடிகை கஸ்தூரி மனு தாக்கல். மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் இன்று விசாரணை என தகவல். சென்னை எழும்பூரில் மது போதையில் தகராறில் ஈடுபட்டதாக கென்யா நாட்டைச் சேர்ந்த 3 பெண்கள் கைது. அனுமதிக்கப்பட்ட நேரத்தை கடந்து பார் செயல்பட்டது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை. மணிப்பூரில் CRPF பாதுகாப்பு படையினருடன் நடந்த துப்பாக்கிச் சண்டை. 11 தீவிரவாதிகள் சுட்டுக் கொலை, 2 மத்திய ரிசர்வ் போலீஸ் வீரர்கள் காயம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் தோல்வியுற்ற துணை அதிபர் கமலா ஹாரிஸ் தேர்தலுக்கு பின் முதல் முறையாக அதிபர் பைடனுடன் பொது நிகழ்ச்சியில் பங்கேற்பு. பிலிப்பைன்ஸ் நாட்டின் வடக்கு பகுதியை தாக்கிய டோராஜி சூறாவளி 185 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய காற்றுடன் கனமழை தொடர்ந்து பெய்ததால் பலத்த பாதிப்பு. இலங்கையில் தமிழர்கள் அதிகம் வாழும் வடக்கு மாகாணத்தில் அரசிடம் உள்ள நிலங்கள் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு மீண்டும் வழங்கப்படும் என்று இலங்கை அதிபர் உறுதி. இனி விரிவான செய்திகள். தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவிய காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவானது. அடுத்த 2 நாட்களில் தமிழகம் இலங்கை கடற்கரையை நோக்கி நகரும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நேற்று இரவு பரவலாக கனமழை பெய்தது. அடையாறு, கிண்டி, வடபழனி, அமைந்தகரை, மயிலாப்பூர், எழும்பூர், புரசைவாக்கம், வண்ணாரப்பேட்டை, காசிமேடு போன்ற பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. புறநகர் பகுதிகளான பம்மல், ஐயப்பந்தாங்கல், மதுரவாயல், செங்குன்றம், திருவொற்றியூர் போன்ற பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. மாமல்லபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனிடையே காசிமேடு, திருவொற்றியூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடல் சீற்றமாக காணப்படுவதால் பொதுமக்கள் கடற்கரைக்கு செல்ல வேண்டாம் என போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் சேலஞ்சர்ஸ் பிரிவுகளில் வென்ற பிரணவ் மற்றும் அரவிந்த் சிதம்பரத்திற்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பரிசுகளை வழங்கினார். மாஸ்டர்ஸ் பிரிவில் வென்ற அரவிந்த் சிதம்பரத்திற்கு 15 லட்சத்திற்கான காசோலை மற்றும் கேடயமும், சேலஞ்சர்ஸ் பிரிவில் வென்ற பிரணவிற்கு 6 லட்சம் ரூபாய்க்கான காசோலையும் கேடயமும் வழங்கி துணை முதலமைச்சர் உதயநிதி பாராட்டினார். தொடர்ந்து உலக செஸ் சாம்பியன்ஸ் போட்டியில் பங்கேற்க உள்ள குகேஷை ஊக்குவிக்கும் வகையில் அவருக்கு 10 லட்சம் ரூபாய்க்கான காசோலையையும் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார்.
பின்னர் பேசிய அவர், முதலமைச்சரின் பல்வேறு முன்னெடுப்புகளால் விளையாட்டுத் துறையில் தமிழகம் சாதனைகளை படைத்து வருவதாக பெருமிதம் தெரிவித்தார். தமிழ்நாடு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை மற்றும் புத்தாக்க நிறுவனம் சார்பில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் விவேகானந்தா அரங்கில் புத்தாக்க கண்டுபிடிப்பு கண்காட்சியை தொடங்கியுள்ளது. கண்காட்சியை தொடக்கி வைத்து பேசிய அமைச்சர் தாமோ அன்பரசன், கடந்த 3.5 ஆண்டுகளில் மட்டும் 5000த்திற்கும் மேற்பட்ட சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை செய்ய வந்துள்ளதாக தெரிவித்தார். விருதுநகர் மாவட்டம் முக்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மாணவர்களுக்கான கழிவறை வசதி செய்து தரும்படி பள்ளி தலைமை ஆசிரியை வேண்டுகோள் விடுத்தார். இதையடுத்து அப்பள்ளிக்கு தேவையான கழிவறை கட்டிடம் கட்டுவதற்கான அரசாணையை அமைச்சர் வழங்கினார். மேலும் பள்ளியின் சுற்றுச்சுவர், சமையலறை, ஆய்வுக்கூட உபகரணங்கள், கம்ப்யூட்டர் மேசைகள் உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து தர நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் தங்கம் தென்னரசு உறுதியளித்தார். நேபாளம் நாட்டின் முன்னாள் டிஜிபியும் தற்போதைய அரசு ஆலோசகருமான சைலேந்திர கானல் குடும்பத்துடன் மாமல்லபுரம் வருகை தந்தார். அவருக்கு சுற்றுலாத்துறை சார்பில் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிறகு குடும்பத்துடன் புராதன சின்னங்களை சுற்றி பார்த்து ரசித்த அவர் புகைப்படம் எடுத்துக் கொண்டார். முன்னதாக தலசயன பெருமாள் கோவிலில் தரிசனம் மேற்கொண்ட அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பரிவட்டம் கட்டி வரவேற்பளிக்கப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை விஜயகரிசல் குளத்தில் வைப்பாற்றின் வடகரையில் மேட்டுக்காடு பகுதியில் மூன்றாம் கட்ட அகழாய்வு பணி நடைபெற்று வரும் நிலையில் அங்கு இரும்பு ஈட்டி, சதுரங்க ஆட்டக்காய்கள், சங்கு மணிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இவை பழங்கால மக்கள் வேட்டையாடுதலிலும் பொழுதுபோக்கிலும் ஆர்வம் கொண்டிருப்பதை காட்டுவதாக அகழ்வாய்வாளர்கள் கூறுகின்றனர். இங்கு அகழாய்வு பணியில் கண்டெடுக்கப்படும் பொருட்கள் அந்த பகுதியிலேயே காட்சிப்படுத்தப்பட்டு வருகின்றன. ராமேஸ்வரம் மீனவர்கள் 23 பேருக்கு வருகின்ற 25ஆம் தேதி வரை சிறைக்காவல் என இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மீனவர்கள் 23 பேர் நெடுந்துவரையை மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படை போலீசார் 3 விசைப்படகுகளை பறிமுதல் செய்ததோடு 23 மீனவர்களையும் கைது செய்தனர். இந்நிலையில் ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட மீனவர்கள் வருகிற 25ஆம் தேதி வரை யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்க இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மதுரை மாவட்டம் மங்கள்ரேவு பகுதியில் நேற்று இரவு அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar தனது கட்சியினருடன் வாகனத்தில் வந்து கொண்டிருந்தபோது அமமுகவினர் இடைமறித்து தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் காயமடைந்த அதிமுக நிர்வாகி தினேஷ்குமார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் சேடப்பட்டி காவல் நிலையத்தில் 6 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக தேனி வல்லாபுரம் அமமுக ஒன்றிய செயலாளர் பழனிசாமி, அமமுக உறுப்பினர் பழனிசாமி, OPS அணியைச் சேர்ந்த குபேந்திரன், அஜய் ஆகிய 4 பேரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். நடிகை கஸ்தூரி தரப்பில் முன்ஜாமீன் கோரி மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செய்துள்ள மனு இன்று விசாரணைக்கு வருகிறது. அண்மையில் தெலுங்கு மக்கள் குறித்து அவதூறாக பேசிய புகாரில் நடிகை கஸ்தூரி மீது எழும்பூர் போலீசார் 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். விசாரணைக்கு ஆஜராகுமாறு சம்மன் கொடுக்கச் சென்றபோது நடிகை கஸ்தூரி தலைமறைவானதால் ஆழ்வார்பேட்டையில் உள்ள அவரது வீட்டு வாசலில் போலீசார் சம்மனை ஒட்டிவிட்டு வந்தனர். செல்போன் எண்ணும் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருப்பதால் நடிகை கஸ்தூரியை பிடிக்க போலீசார் 2 தனிப்படைகள் அமைத்துள்ளனர். இந்நிலையில் நடிகை கஸ்தூரி தரப்பில் முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை அமல்படுத்த கோரி நடைப்பயணம் செல்ல முயன்ற வழக்கறிஞர் நந்தினியை அவரது கணவருடன் கன்னியாகுமரியில் போலீசார் கைது செய்தனர். இதே காரணத்திற்காக கடந்த 7ஆம் தேதி நடைப்பயணம் தொடங்க முயன்றபோது மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் நந்தினி மற்றும் அவரது கணவர் குணா இருவரையும் போலீசார் கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று காவலில் வைத்திருந்தனர். பின்னர் மதுரைக்கு அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து நாகர்கோவிலில் இருந்து மீண்டும் நடைப்பயணத்தை தொடங்க திட்டமிட்டு நாகர்கோவிலுக்கு வருகை தந்த நந்தினி குணா தம்பதியினரை போலீசார் கைது செய்து அழைத்துச் சென்றனர். புதுச்சேரியில் மாமூல் கேட்டு ரவுடிகள் கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் இதை கண்டித்தும் வணிகர் கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி கோரிமேடு ஜிப்மர் மருத்துவமனை எதிரே உள்ள நகராட்சிக்கு சொந்தமான சில கடைகளை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதை கண்டித்த வணிகர் கூட்டமைப்பு சங்க புதுச்சேரி தலைவரும் உழவர்கரை சட்டமன்ற உறுப்பினருமான சிவசங்கரனுக்கு கொலை மிரட்டல் விடுத்த ரவுடி ராமுவை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர். இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கோரி ஆளுநரிடம் மனு அளித்தனர். சென்னை எழும்பூரில் உள்ள மதுபான விடுதி ஒன்றில் கென்ய நாட்டைச் சேர்ந்த 3 பெண்கள் மதுபோதையில் தகராறில் ஈடுபட்டு சாலையில் செல்பவர்களை ஆபாச வார்த்தையில் திட்டி போக்குவரத்திற்கு இடையூறு செய்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து 3 பேரையும் கைது செய்தனர். இதனிடையே அனுமதிக்கப்பட்ட நேரத்தை கடந்து பார் செயல்பட்டது குறித்து போலீசார் விசாரணை நடத்திய போது பார் ஊழியர்கள் தகராறில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இதையடுத்து பார் உரிமையாளர்கள், மேனேஜர், பவுன்சர் என 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் மேனேஜர் மற்றும் பவுன்சரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட கென்ய பெண்கள் விஜினியா, அனஸ்தடியா, போசியா மூவண்டை மருத்துவ காரணங்களுக்காக 2 மாதத்திற்கு முன்பு சென்னை வந்ததும் தெரியவந்தது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே குடித்துவிட்டு பள்ளி வாகனத்தை இயக்கிய ஓட்டுநரை போலீசார் கைது செய்தனர். தனியார் பள்ளியின் மினி பேருந்து சாலையோர போர்டு மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் ஒரு சிறுவன், 2 சிறுமிகளுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. மினி பேருந்தின் ஓட்டுநருக்கு காலில் காயம் ஏற்பட்டது. போலீசார் விசாரணை நடத்திய போது மினி பேருந்து ஓட்டுநர் மதுபோதையில் இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து ஓட்டுநரை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைத்தனர். சிங்கப்பூரில் இருந்து 15 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை கடத்தி வந்த 25 பேர் சென்னை விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டனர். சிங்கப்பூரில் இருந்து 3 விமானங்களில் வந்த பயணிகளை அதிகாரிகள் சோதனை செய்தபோது உடைமைகளில் பல்வேறு வடிவில் தங்கத்தை மறைத்து கொண்டு வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து 8 பெண்கள் உட்பட 25 பேரிடம் இருந்து 20 கிலோ தங்கத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அனைவரையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே கஞ்சா புகைத்ததை தட்டி கேட்ட முன்னாள் ராணுவ வீரர் மீது போதை இளைஞர்கள் கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேசவன்புதூர் பகுதியில் இளைஞர்கள் சிலர் கஞ்சா புகைத்ததை முன்னாள் ராணுவ வீரர் சதீஷ் மோகன் தட்டி கேட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த இளைஞர்கள் அவரது வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து சரமாரியாக தாக்கியதில் சதீஷ் மோகன் படுகாயமடைந்தார். இந்த விவகாரத்தில் பரத் என்ற இளைஞரை போலீசார் கைது செய்தனர்.
மயிலாடுதுறையில் பட்டியலின இளைஞரை தாக்கிய மாவட்ட குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் குணசேகரன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். அவர் சீருடை அணியாமல் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது சரண்ராஜ் என்ற இளைஞருடன் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து சரண்ராஜை சாலையில் உதைத்து தள்ளி தாக்கியதாகவும் சாதியை குறிப்பிடும் வகையில் விமர்சித்ததாகவும் காவல் ஆய்வாளர் குணசேகரன் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் குணசேகரன் மீது சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைத் தேர்தல் முதல்கட்ட பிரச்சாரம் ஓய்ந்தது. 81 சட்டப்பேரவை தொகுதிகளை கொண்ட ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைக்கு 2 கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. முதல் கட்டமாக நாளை 43 தொகுதிகளில் தேர்தல் நடைபெறுகிறது. அந்த தொகுதிகளில் நேற்று மாலையுடன் பிரச்சாரம் ஓய்ந்தது. அமித்ஷா, யோகி ஆதித்யநாத், ஹேமந்த் சோரன், கல்பனா சோரன் உள்ளிட்டோர் பிரச்சாரம் செய்தனர். இதேபோல பிரியங்கா காந்தி போட்டியிடும் வயநாடு நாடாளுமன்ற தொகுதியிலும் இடைத்தேர்தல் பிரச்சாரம் ஓய்ந்தது. நேற்று ராகுல் காந்தியோடு பிரியங்கா காந்தி இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை மேற்கொண்டார். வயநாடு தொகுதியிலும் நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. மணிப்பூர் மாநிலம் ஜிரிபாம் மாவட்டத்தில் CRPF பாதுகாப்பு படையினருடன் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் 11 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். போரோபெக்ரா சப் டிவிஷனில் உள்ள ஜகுரோடோர் கரோங்கில் நடந்த இந்த துப்பாக்கிச் சண்டையின் போது மத்திய ரிசர்வ் போலீஸ் படையைச் சேர்ந்த 2 வீரர்கள் காயமடைந்தனர். ஒருவரின் நிலைமை ஆபத்தான நிலையில் இருப்பதாக மணிப்பூர் காவல்துறை தெரிவித்துள்ளது. இதனிடையே ஜிரிபாம் மாவட்டம் முழுவதும் ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. நந்தன்கோடு பகுதியில் அமைந்துள்ள தனியார் நிறுவனத்தின் சுகாதார பொருட்கள் விற்பனை மையத்தில் திடீரென தீ பிடித்தது. கடைக்குள் இருந்த பொருட்கள் வெடித்து சிதறி தீ மளமளவென பரவியது. பின்னர் தகவலறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். கடையில் இருந்த ஊழியர்கள் வெளியே சென்றிருந்த நேரத்தில் தீ விபத்து ஏற்பட்டதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் ஆஸ்திரேலிய இயக்குநருக்கு சத்யஜித் ரே வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்படுகிறது. கோவாவில் 55வது இந்திய சர்வதேச திரைப்பட விழா 2024 நவம்பர் 20 முதல் 28 வரை நடைபெறுகிறது. இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பில் கேன்ஸ் போன்ற உலகளாவிய விழாக்களுடன் ஒப்பிடுகையில் இந்திய சர்வதேச திரைப்பட விழா ஒரு மைல்கல் நிகழ்வாக மாறியுள்ளது என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்தார். பிரதமர் மோடியின் தொலைநோக்கு பார்வையை பிரதிபலிக்கும் வகையில் திரைப்பட தொழில்துறையினர் இந்த விழாவை தங்கள் சொந்த விழாவாக கருதி செயல்பட வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் தோல்வியுற்ற பின் முதல் முறையாக துணை அதிபர் கமலா ஹாரிஸ் அதிபர் பைடனுடன் பொது நிகழ்ச்சியில் பங்கேற்றார். விர்ஜீனியா மாகாணம் ஆர்லிங்டன் நகரில் அமெரிக்க முன்னாள் ராணுவ வீரர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அதிபர் பைடன் வீர மரணமடைந்த ராணுவ வீரர்களின் நினைவாக மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். பின்னர் பேசிய பைடன், அமெரிக்க ராணுவத்தின் தலைமை பொறுப்பு வகிக்கும் தாம் அதிபராக முன்னாள் ராணுவ வீரர்கள் முன் கடைசியாக நிற்பதாக உருக்கமாக கூறினார். அமெரிக்க மக்களை காக்கும் ராணுவத்தை வழிநடத்தி செல்வது, ராணுவ வீரர்களுக்கு சேவை செய்வது தமது வாழ்வில் கிடைத்த மிகப்பெரிய கௌரவம் என பைடன் பெருமிதம் தெரிவித்தார்.
இங்கிலாந்து சென்றுள்ள பக்ரைன் மன்னருக்கு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்லஸின் அழைப்பை ஏற்று பக்ரைன் மன்னர் Hamad bin Isa Al Khalifa Britain சென்றுள்ளார். வின்ஸ்டர் அரண்மனைக்கு வெள்ளை குதிரைகள் பூட்டிய சாரட் வண்டியில் அழைத்துச் செல்லப்பட்ட பக்ரைன் மன்னரை இங்கிலாந்து மன்னர் சார்லஸ் அன்புடன் வரவேற்றார். பின்னர் இருவரும் சிறப்பு ராணுவப்படை வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். இங்கிலாந்து பக்ரைன் இடையே நீண்டகால நட்புறவு நிலவி வருவது குறிப்பிடத்தக்கது. பிலிப்பைன்ஸ் நாட்டின் வடக்கு பகுதியில் டோராஜி சூறாவளி தாக்கியது. மணிக்கு 110 முதல் 185 கிலோமீட்டர் வேகத்தில் கனமழையுடன் பலத்த காற்று வீசியதால் பல இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்தன. மின்கம்பங்கள் சாய்ந்தன. கனமழை காரணமாக நீர்நிலைகள் நிரம்பி சாலைகளில் மழைநீர் கரை புரண்டு ஓடுகிறது. தொடர்ந்து கனமழை பெய்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. டோராஜி சூறாவளி நிலப்பரப்பு வழியாக லூசான் தீவை கடந்த பின் கனமழை பாதிப்பு குறையும் என பிலிப்பைன்ஸ் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் தமிழர்கள் அதிகம் வாழும் வடக்கு மாகாணத்தில் அரசிடம் இருக்கும் தமிழர்களுக்கு சொந்தமான நிலங்கள் அனைத்தையும் மீண்டும் அவர்களுக்கே வழங்கப்படும் என அந்நாட்டு அதிபர் அனுரகுமார திசநாயக்க உறுதியளித்துள்ளார். வவுனியாவில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர், அத்துமீறி இலங்கை எல்லைக்குள் மீன்பிடிக்க வரும் இந்திய மீனவர்களை தடுத்து நிறுத்துவோம் என குறிப்பிட்டார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவிய காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவானது. அடுத்த 2 நாட்களில் தமிழகம் இலங்கை கடற்கரையை நோக்கி நகரும் என வானிலை மையம் தகவல். சென்னையில் நேற்று இரவு முதல் பல இடங்களில் பரவலாக கொட்டி தீர்த்த கனமழை. காசிமேடு பகுதியில் கடல் சீற்றமாக காணப்படுவதால் பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை. செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு காசோலைகளை வழங்கினார் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். விளையாட்டுத் துறையில் தமிழகம் சாதனை படைத்து வருவதாகவும் பெருமிதம். தெலுங்கு மக்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் முன்ஜாமீன் கோரி நடிகை கஸ்தூரி மனு தாக்கல். மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் இன்று விசாரணை என தகவல். சென்னை எழும்பூரில் மது போதையில் தகராறில் ஈடுபட்டதாக கென்யா நாட்டைச் சேர்ந்த 3 பெண்கள் கைது. அனுமதிக்கப்பட்ட நேரத்தை கடந்து பார் செயல்பட்டது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை. மணிப்பூரில் CRPF பாதுகாப்பு படையினருடன் நடந்த துப்பாக்கிச் சண்டை. 11 தீவிரவாதிகள் சுட்டுக் கொலை. 2 மத்திய ரிசர்வ் போலீஸ் வீரர்கள் காயம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் தோல்வியுற்ற துணை அதிபர் கமலா ஹாரிஸ் தேர்தலுக்கு பின் முதல் முறையாக அதிபர் பைடனுடன் பொது நிகழ்ச்சியில் பங்கேற்பு. பிலிப்பைன்ஸ் நாட்டின் வடக்கு பகுதியை தாக்கிய டோராஜி சூறாவளி 185 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய காற்றுடன் கனமழை தொடர்ந்து பெய்ததால் பலத்த பாதிப்பு. இலங்கையில் தமிழர்கள் அதிகம் வாழும் வடக்கு மாகாணத்தில் அரசிடம் உள்ள நிலங்கள் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு மீண்டும் வழங்கப்படும் என்று இலங்கை அதிபர் உறுதி. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன.